வணக்கம். KARAIMURASU செய்திகள். புதுச்சேரியில் பாதாளத்தை நோக்கி நழுவும் நிலத்தடி நீர் மட்டம், மரக்காணம் நீருக்கு புதிய திட்டம், எச்சரிக்கை ரிப்போர்ட். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நிலத்தடி நீர் மட்டம் அதிவேகத்தில் குறைவதால் அவசரகால நடவடிக்கை எடுக்கும் கட்டாயத்திற்கு மாநில அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியின் குடிநீருக்கு மரக்காணம் கழுவேலி ஏரி நீரை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்று தமிழக அதிகாரிகளிடம் புதுச்சேரி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். அண்மையில் தமிழ்நாடு நீர்வளத்துறை முதன்மை பொறியாளர் மற்றும் தலைமை பொறியாளருடன் புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சென்னையில் ஆலோசனை நடத்தினர். இக்கூட்டத்தில் புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், மேற்பார்வை பொறியாளர் பாலசுப்ரமணியன், செயற்பொறியாளர்கள் ராதாகிருஷ்ணன், சுந்தரமூர்த்தி, உதவி பொறியாளர் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மரக்காணம் கழுவேலி ஏரியிலிருந்து ஆண்டுதோறும் வீணாக கடலுக்கு செல்லும் நீரை புதுச்சேரி அரசின் குடிநீர் தேவைக்கு பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும். வருடா வருடம் பருவமழைக்கு முன்பாகவே புதுச்சேரிக்கு சாத்தனூர் அணையிலிருந்து நீரை திறந்துவிட வேண்டும். மேலும் புதுவையில் நிலவும் குடிநீர் பிரச்சினையை உடனடியாக தீர்க்க சாத்தனூர் அணையிலிருந்து குழாய் மூலம் ஒன்று புள்ளி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் வழங்க வேண்டும் என்பது போன்ற முக்கிய கோரிக்கைகளை தமிழக அதிகாரிகளிடம் புதுச்சேரி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வலியுறுத்தினர். அதுபோல் புதுச்சேரியின் நிலத்தடி பிரச்சனைகள் சம்பந்தமாக புதுச்சேரி அரசானது காலாண்டுக்கு ஒரு முறை மத்திய அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறது. இவ்வருட கூட்டத்தில் மத்திய நீர்வள ஆணையம், மத்திய நிலத்தடி நீர் வாரிய அதிகாரிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தின் தீர்மானங்களை ஆய்வு செய்த புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் புதுச்சேரியில் நிலத்தடி நீர் மட்டம், நிலத்தடி நீர் பாதுகாப்பு, நிலத்தடி நீர் அபிவிருத்தி போன்ற அம்சங்களை ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து நீர்வள தலைமை ஆணைய தலைமை பொறியாளர் தங்கமணி, மத்திய நிலத்தடி நீர் வாரிய மண்டல இயக்குநர் சிவகுமார் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவசரமாக கூடினர். இதன்படி சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை உயர் அதிகாரிகள் புதுச்சேரி மாநிலத்தில் தற்போது நிலவும் நிலத்தடி நீரின் செறிவு குறித்து தரவுகளை ஆராய்ந்தனர். இந்த தரவுகளின்படி புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு வரையிலான நிலத்தடி நீர் இருப்பு, நீரின் தன்மை பற்றி ஆராய்ந்த போது சில திடுக்கிடும் விவரங்கள் வெளிவந்தன. புதுச்சேரியில் கடல் நீர் வேகமாக நிலத்தடி நீரில் புகுந்து வருவதால் மாநிலம் முழுவதும் முழு ஆய்வு நடத்தி அதன் அடிப்படையில் செயல் திட்டத்தை வகுக்க அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. புதுச்சேரியில் நிலத்தடி நீரின் அளவு குறைந்து வருவதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. கடல் நீர் நிலத்தடி நீரில் புகுந்து குளோரைடு அளவு அதிகரித்துள்ளது. மேலும் புதுச்சேரியில் நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து வருவதால் தினசரி நூத்தி நாற்பது லட்சம் லிட்டர் தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. அதிக அளவு நிலத்தடி நீர் பயன்பாட்டால் ஏற்படும் வெற்றிடத்தை சமன் செய்ய நிலத்தடி நீருடன் கடல் நீர் கலக்கிறது. இதனால் நிலத்தடி நீரின் தன்மை மாறும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடல் நீர் புகுவதால் நிலத்தடி நீரில் குளோரைடு அளவும் அதிகரித்துள்ளது. நிலத்தடி நீரை சேமிக்காமல் இதே நிலை நீடித்தால் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஒரு நாளைக்கு புதுச்சேரிக்கு நூத்தி தொண்ணூறு புள்ளி எண்ணூத்தி நாற்பத்தி நாலு மில்லியன் லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் களிப்பு மண் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் பெய்யும் மழை நேரடியாக பூமிக்குள் சேர்வதில்லை. மாறாக வயலில் நிரம்பி வாய்க்கால் வழியே ஆற்றில் சேகரமாகி உடனுக்குடன் கடலில் கலந்து விடுகின்றன. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அதிக அளவு மழை பெய்து வெள்ளக்காடாக காட்சி அளித்தாலும் அது நிலத்தடி நீர் சேமிப்புக்கு பயன்படாது. வருடந்தோறும் KARAIKAL கடைமடை பகுதிக்கு திறந்துவிடப்படும் ஏழு புள்ளி அஞ்சு டிஎம்சி பாசன நீரை சேமிக்க தொலைநோக்கு திட்டங்கள் இல்லை. பாசன ஏரிகளை வெட்டியதாக அரசு புள்ளி விவரங்களை அடுக்கினாலும் இத்திட்டத்தை நிலத்தடி நீர் சேமிப்புக்கு ஏற்றபடியாக அரசு தொடர பராமரிப்பு செய்யவில்லை. இத்திட்டத்தால் கடந்த பதினைந்து வருடங்களில் விவசாயிகளை விட ஆளும் அரசியல்வாதிகள், மணல் கொள்ளையர்கள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கோடிக்கணக்கில் பயனடைந்துள்ளனர். சின்ன பகுதியான காரைக்காலில் இந்த அவலம் என்றால் பெரிய பரப்பளவு கொண்ட புதுச்சேரியில் இத்திட்டம் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன பயன் அளித்திருக்கும் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இதுவரை வெட்டப்பட்ட ஏரிகளின் கரைகள் மழை நீர் நிரந்தரமாக தேங்கும்படியாக வலுவாக உயர்த்தப்பட வேண்டும். மாநிலம் முழுவதும் விவசாயிகளை உள்ளடக்கிய மண் வளம், நீர்வள அமைப்பை அரசு உருவாக்க வேண்டும். இந்த அமைப்புக்கு போதுமான நிதியை மத்திய அரசிடமிருந்து மாநில அரசு பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கை மாநில விவசாயிகள் நடுவே வலுத்திருக்கிறது. ஆக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நிலத்தடி நீர் மட்டம் அதல பாதாளத்துக்கு செல்வதை புதுச்சேரி சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கேள்வி எழுப்பவில்லை. மின் கட்டண கொள்ளை குறித்தும் மூச்சு விடவில்லை. முப்பது சட்டமன்ற உறுப்பினர் கவலை முழுக்க முழுக்க மதுபான ஆலை அனுமதி, ரெஸ்டோ பார்கள் அனுமதி மீதே நீடித்திருக்கிறது. விவசாயிகள், சாமானிய மக்களின் வேளாண் நீர் தேவை, எதிர்கால குடிநீர் தேவை குறித்து இவர்கள் பொருட்படுத்துவதும் இல்லை. புதுச்சேரி மக்களும் இது பற்றி சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கேள்வி எழுப்புவதும் கிடையாது. மாநில மக்களை இந்த அரசு இலவசம், நிவாரணம், தள்ளுபடி என்ற அரசின் மாயாஜால மயக்கத்திலேயே வைத்திருக்கிறது. இந்த மயக்கத்திலிருந்து மக்கள் தெளிந்தால்தான் மாநிலம் பலம் பெறும் என்கின்றனர் புதுச்சேரியின் அரசியல் அவதானிகள். KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.